இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகள் பார்வைகள் பக்கத்தோடு இணைந்திருக்கலாம். கைவசம் 4 பத்திரிகைகள் இருக்கிறது. முதலிலே வலம்புரி நாளிதழோடு இணைந்திருக்கலாம். வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக யாழ்ப்பாணம் பலாலியில் மக்கள் காணி விடுவிப்பு பாதுகாப்பு அமைச்சில் கலந்துரையாடல். யாழ்ப்பாணம் பலாலியில் ராணுவ வசம் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் பாதுகாப்பு அமைச்சில் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர தலைமையில் நேற்று முன்தினம் இந்த கூட்டம் நடைபெற்றது. பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொந்த, அத்துடன் சிரேஷ்ட பாதுகாப்பு மற்றும் நிர்வாக அதிகாரிகள் பலர் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களின் சொத்துக்களில் ஏற்படும் பாதிப்பை குறைக்கும் அதேவேளை அத்தியாவசிய பாதுகாப்பு தளங்கள் தொடர்ந்து பாதுகாப்பு அளிப்பதை உறுதிப்படுத்தும் நோக்கில் புதிய எல்லைகளை திட்டமிடுவது குறித்து இறுதி செய்யப்பட்டன. காணிகளை விடுவிக்கும் பணியை துரிதப்படுத்த ராணுவத்தின் கட்டம் கட்டமான பின்வாங்கல் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டது. பிரதி பாதுகாப்பு அமைச்சரும் பாதுகாப்பு செயலாளரும் தேசிய நல்லிணக்கத்தின் ஒரு முக்கிய அங்கமாக காணி தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான அரசாங்கத்தின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை மீண்டும் வலியுறுத்தினார்கள். தேசிய பாதுகாப்பு கருத்தாய்வுகளுடன் முழுமையாக ஒத்துப்போகும் வகையில் இந்த செயல்முறை வெளிப்படையாகவும் சமத்துவமானதாகவும் பேணப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார் என்ற செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் யாழ் மாவட்டத்தில் சேவையில் ஈடுபடும் அரசு தனியார் பேருந்துகளின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்வு. யாழ் மாவட்டத்தில் சேவையில் ஈடுபடும் அரச தனியார் பேருந்துகளின் பிரச்சினைகள் தொடர்பில் நேற்று ஆராயப்பட்டது. அரசு மற்றும் தனியார் பேருந்து சேவையின் எதிர்கால திட்ட முன்மொழிவு குறித்தும் அதன் சவால்களை ஆராயும் முகமாக யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் ஆகியோரது பிரசன்னத்துடன் கள விஜயம் ஒன்று நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. ஆளும் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன், யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் மாவட்ட மேலதிக அரசு அதிபர் சிவகரன், உள்ளூராட்சி ஆணையாளர் சுதர்சன், யாழ்ப்பாண பிரதேச செயலர், யாழ் மாநகர மற்றும் பிரதேச செயலக அதிகாரிகள், நகர அபிவிருத்தி சபை பொறியியலாளர்கள், துறைசார் அதிகாரிகள், தனியார் போக்குவரத்து சேவையின் தலைவர், அரசு போக்குவரத்து சபையின் அதிகாரிகள் என பெரும் உயர் அதிகாரிகள் குழுவே குறித்த கள விஜயத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். குறித்த விஜயத்தின் போது நெடுந்தூர சேவை பேருந்து நிலையம், இலங்கை போக்குவரத்து சபையின் யாழ் மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பகுதிகளை பார்வையிட்டதுடன் குறித்த இரு பேருந்து நிலையங்களதும் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி இருக்கும் சவால்கள் குறித்து கேட்டறிந்து கொண்டார்கள். குறிப்பாக தூர சேவை பேருந்து நிலையத்திலிருந்து இரு பேருந்து சேவைகளையும் இணைந்த சேவை நேர அட்டவணையின் பிரகாரம் முன்னெடுப்பதில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறித்தும் கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது. அத்துடன் விரைவில் நடைமுறைப்படுத்துவதற்காக பொறிமுறை ஒன்று விரைவில் உயர்மட்ட கலந்துரையாடலின் ஊடாக எட்டப்படும் என்றும் குறித்த பேருந்து நிலையத்தின் பாதுகாப்பு கருதி CCTV கேமராக்களை பொருத்துதல் மற்றும் இருக்கின்ற மலசல கூடங்களுடன் மேலும் சில மலசல கூட கட்டமைப்புகளை உருவாக்குதல் உள்ளிட்ட விடயங்களையும் ஏற்பாடு செய்ய கோரி பரிந்துரைக்கப்பட்டது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதேபோல வடக்கு மாகாண கல்வியின் அபிவிருத்தி தொடர்பில் துறைசார் வல்லுநர்கள் கலந்துரையாடல் என்ற கட்டமிடப்பட்ட செய்தி. ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக வட்டுக்கோட்டையில் கிணற்றிலிருந்து சடலம் மீட்பு என்ற செய்தியும், நாடு முழுவதும் போதை ஒழிப்பு செயற்திட்டம் இன்று ஆரம்பம். நாடு முழுவதும் போதைப் பொருளை ஒழிக்கும் செயற்திட்டத்தின் அங்குரார்ப்பண நிகழ்வு இன்று காலை 10 மணி அளவில் கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இடம்பெற இருக்கிறது என்ற செய்தி. வல்வெட்டித்துறையில் குண்டு மீட்கப்பட்ட சம்பவம், இந்தியாவிலிருந்து நாடு கடத்தப்பட்ட மூவர் கட்டுநாயக்காவில் கைது. வல்வெட்டித்துறை பகுதியில் குண்டு மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த 3 சந்தேக நபர்களையும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்திருக்கிறார்கள். வல்வெட்டித்துறை பகுதியில் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் வெடிகுண்டு ஒன்று மீட்கப்பட்டது. அது தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த வெடிகுண்டினை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டில் மூவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். அந்த நிலையில் சந்தேக நபர்கள் மூவரும் கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்னர் இந்தியாவில் தங்கி நிற்பதற்கான ஆவணங்கள், விசா என்பவை இல்லாத நிலையில் இந்திய போலீசாரினால் கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டவர்களை விசாரணைகளின் பின்னர் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தினார்கள். அந்த நிலையில் குறித்த மூவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கிய வேளை மூவரையும் விமான நிலையத்தில் வைத்து பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கைது செய்திருக்கிறார்கள் என்ற அந்த செய்தி. கூட்டாட்சி முறை தொடர்பில் தமிழ் தரப்புகளுடன் பேச தயார், ஆளுந்தரப்பு தெரிவித்ததாக சுவிஸ் தூதுவர் சுமந்திரனிடம் தெரிவிப்பு என்ற செய்தி. கீரிமலையின் நல்லிணக்கபுரத்தில் மூக்கால் வாயால் ரத்தம் வந்த 3 மாத குழந்தை மரணம் என்ற கட்டமிடப்பட்ட செய்தியும். போதைப் பொருட்களுடன் யாழ் நகரில் 4 கைது. யாழ்ப்பாண நகர் பகுதியில் போதைப் பொருட்களுடன் 4 இளைஞர்கள் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன்போது அவர்களிடமிருந்து 7 போதை மாத்திரைகள் மற்றும் 90 மில்லி கிராம் ஹெரோயின் என்பன மீட்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் போதைப் பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நால்வரிடமும் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் போலீஸ் மா அதிபர் பிரியந்தவை பாராளுமன்றத்துக்கு அழையுங்கள், எதிர்க்கட்சிகள் சபாநாயகரிடம் கோரிக்கை. பாராளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடுவதற்காக போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவை பாராளுமன்றத்துக்கு அழைக்குமாறும் எதிர்க்கட்சியினர் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியும். கோயிலுக்கு வழிபட சென்ற இளைஞன் மீது தாக்குதல். கிளிநொச்சியில் கோயிலுக்கு வழிபட சென்ற இளைஞன் மீது தாக்குதல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. கிளிநொச்சி விநாயகபுரத்தில் கண்ணகியம்மன் ஆலயத்தில் நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பலவீனமான எதிர்க்கட்சியே இந்த நாட்டில் உள்ளது, பிரித்தானியாவில் நீதி அமைச்சர் சுட்டிக்காட்டு. நாட்டில் சட்டவாட்சியை உறுதிப்படுத்தி போதைப் பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் போதும் எதிர்க்கட்சியினர் குறுகிய அரசியல் நோக்கத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுகிறார்கள் என நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். வீதிகள் தோறும் பாதுகாப்பு கேமராக்கள், அரசாங்கம் தீவிர கவனம் என்ற செய்தியும். யானைக்கால் நோயாளர்களுக்கு இரவில் ரத்த பரிசோதனை, சுகாதார அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு கோரிக்கை. யானைக்கால் நோய் பரிசோதனைகளுக்காக இரவு நேரங்களில் வீடுகளுக்கு வரும் பொது சுகாதார பரிசோதகர்களுக்கும் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கும் ஆதரவளிக்குமாறு மக்களிடம் கோரிக்கை விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. இசாரா செவ்வந்திக்கு உதவிய பெண் சட்டத்தரணியும் கைது. இந்த ஆண்டில் இதுவரை 27 பேருக்கு மலேரியா தொற்று என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக விளையாட்டு செய்திகளுக்குள் முதலாவது T20 தொடர் பாகிஸ்தானை வீழ்த்தி தென்னாப்பிரிக்கா அபாரம் என்ற செய்தியும், இன்னா செய்தாரை ஒருத்தல் என்று இந்த செஸ் சாம்பியன்ஷிப் தொடர்பான செய்தி ஒன்றும், அமெரிக்காவின் செயின்ட் லூயிஸ் நகரில் கிளப் செஸ் சாம்பியன்ஸ் போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் உலகின் 4 சிறந்த வீரர்கள் பங்கேற்கும் ஒரு குறுகிய விரைவு சதுரங்க போட்டியாகும். இதில் இந்தியாவை சேர்ந்த குகேஷ், உலகின் நம்பர் 1 வீரர் மேக்னாஸ் கார்ல்சன், ஹிகாரு நகமுரே மற்றும் பெபியானோ ஹெருவானோ ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை சேர்ந்த குகேஷ் முதல் போட்டியில் கார்ல்சனுடன் தோல்வியடைந்து மோசமான தொடக்கத்தை கொடுத்தார். இதனை அடுத்து நகமுரா மற்றும் கருவானாவுக்கு எதிராக தொடர்ச்சியாக 2 வெற்றிகளுடன் அவர் வலுவாக மீண்டு வந்தார். குறிப்பாக சில நாட்களுக்கு முன்னர் குகேஷுக்கு எதிராக வெற்றி பெற்ற பிறகு அவரது ராஜா காயை எடுத்து ரசிகர்கள் திசையில் நகமுரா தூக்கி எறிந்தார். இதை பார்த்த குகேஷ் சிரிப்புடன் அதனை கடந்து சென்றார். இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து தற்போதும் நகமுராவுக்கு எதிராக குகேஷ் வெற்றி பெற்ற பிறகும் கிகாருவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அவர் நடந்து கொண்டதை போன்று அநாகரிகமாக நடந்து கொள்ளாமல் சதுரங்க காய்களை அடுக்க ஆரம்பித்து விட்டார். பலரும் இதனை எதிர்பார்க்காததால் அரங்கத்தில் இருந்தவர்கள் கோஷங்களை எழுப்பி குகேஷுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதனால் சமூக வலைதளங்களில் குகேஷின் செயல் பாராட்டுகள் குவிந்து வருகிறது என்று அந்த விளையாட்டு செய்தி காணப்படுகிறது. பங்களாதேஷை வீழ்த்தி T20 தொடரை வெற்றியுடன் தொடங்கி வைத்தது மேற்கிந்திய தீவுகள் என்ற செய்தி விளையாட்டு செய்திகளாகவும், தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் ராணுவத்தினர் வசம் இருந்த காணி விடுவிப்பு கிளிநொச்சி மாவட்டத்தில் என்ற செய்தியொன்று. அஸ்வசும இரண்டாம் கட்ட வங்கி கணக்குகளை உடனடியாக ஆரம்பிக்குமாறு அறிவுறுத்தும். அஸ்வசும நலன்புரி நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கு தகுதி பெற்றும் இதுவரை வங்கி கணக்குகளை ஆரம்பிக்காத பயனாளிகள் தொடர்பில் நலன்புரி நன்மைகள் சபை விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். குறித்த பயனாளிகளின் பெயர் பட்டியல் பிரதேச செயலகங்களில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அஸ்வசும இரண்டாம் கட்டத்திற்கு தெரிவாகி இதுவரை வங்கி கணக்குகளை ஆரம்பிக்காத பயனாளிகள் தமது பிரதேச செயலகத்திற்கு செல்ல வேண்டும். வங்கி கணக்கு ஆரம்பிப்பதற்கான அனுமதி கடிதத்தை பிரதேச செயலகத்தில் பெற்றுக் கொள்வதுடன் அக்கடிதத்தை பயனாளிகளுக்கு இலகுவான ஒரு வங்கி கிளையில் சமர்ப்பித்து அஸ்வசும நலன்புரி வங்கி கணக்கு ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கட்டாகாலி கால்நடைகள் மடக்கி பிடிப்பு புதுக்குடியிருப்பு பிரதேச சபை அதிரடி என்ற செய்தி. வடமாகாண ரயில் மார்க்கத்தை தரமுயர்த்தும் பணி ஆரம்பம். யாழ்தேவி சேவையில் தாமதம் என்ற செய்தியும், உலகளவில் அதிகரிக்கும் வெப்பம் ஆண்டுக்கு 5.5 லட்சம் பேர் உயிரிழப்பு. உலகளவில் வெப்பநிலை அதிகரித்து வருவதால் ஆண்டுதோறும் 5,50,000 பேர் உயிரிழந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அந்த செய்தி. வெளிநாட்டு செய்திகளுக்குள் புளுட்டோனிய ஒப்பந்தம் ரத்து, ட்ரம்ப் தலைமையில் இடியை இறக்கிய புடின், உருவாகிறது அணு ஆயுத ஆபத்து என்ற செய்தி வெளிநாட்டு செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் ஏற்றி நீர்ப்பாசன திட்டத்தை முழுமைப்படுத்தி தாருங்கள் விவசாயிகள் கோரிக்கை. முத்தையன்கட்டு குளத்தின் கீழான 4 மற்றும் 5ஆம் வாய்க்கால் பிரிவில் அமைக்கப்பட்டுள்ள ஏற்று நீர்ப்பாசன திட்டம் மின்மாற்றி பொருத்தப்படாமல் காணப்படுகிறது. இதனால் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட தட்டையமலை கிராம மக்கள் பயிற்சிகை மேற்கொள்வதில் பாரிய வாழ்வாதார பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளதாக கவலை தெரிவித்திருக்கிறார்கள் என்ற அந்த செய்தி. பூசணிக்காயை சந்தைப்படுத்த முடியாமல் அவதிப்படும் விவசாயிகள் முல்லைத்தீவு மாவட்டத்தில் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக நாட்டு மக்களை ஈர்க்கும் ஜனாதிபதி அனுரவின் எளிமை என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதே போல 11 இடங்களில் கண்காணிப்பு கமராக்கள், கழிவுகளை பொதுவழியில் வீசுவோருக்கு செக் வைத்தது நல்லூர் பிரதேச சபை. நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் பொது இடங்களில் வீதிகளில் கழிவுகளை வீசுபவர்களுக்கு எதிராக கடுமையான மற்றும் அதிரடி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் மயூரன் தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நல்லூர் பிரதேசத்தில் கழிவகற்றல் முகாமைத்துவத்தினை மேம்படுத்துவதற்கான செயற்பாடுகளினை நல்லூர் பிரதேச சபை மேற்கொண்டு வருகிறது. அது மிகப்பெரிய சவாலாக காணப்படுகிறது. இருந்தபோதும் சாத்தியமானதை சாத்தியமாக்கி நாம் தொடர்ந்தும் பயணிக்கிறோம். அதிக அளவில் கழிவுகள் கொட்டப்படும் 11 பொது இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டும் அங்கு கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு தினமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. கண்காணிப்பு கேமராக்கள் மூலம் அடையாளப்படுத்தப்படும் நபர்கள் கிராம சேவையாளர்கள் ஊடாக விவரங்கள் பெறப்பட்டு அபராதம் விதிக்கப்படுகிறது. மேலும் வாகனங்களில் வந்து கழிவுகளை வீசுபவர்களதும் வாகன இலக்கங்கள் மோட்டார் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டு அவர்கள் மூலம் அபராதம் விதிக்கின்ற செயற்பாடுகளும் நடைபெற்று வருகின்றது. இச்செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக பிரதேச சபையில் ஒரு தனி அலகும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2 மாதங்களில் மட்டும் தண்டப்பணமாக 2 லட்சம் ரூபாய்க்கு மேல் வருமானமாக பெறப்பட்டிருக்கிறது. பொது இடங்களில் கழிவுகளை வீச வேண்டாம் என பல தடவைகள் அறிவுறுத்தல்கள் விடுவிக்கப்பட்ட போதிலும் சிலர் அதனை அலட்சியம் செய்து வருவதாக இத்தகைய பொறுப்பற்ற மக்கள் கூட்டத்தினரை இத்தகைய கடுமையான பொறிமுறைக்கு பிரதேச சபை இட்டு சென்றதாகவும் தவிசாளர் மயூரன் சுட்டிக்காட்டினார். அத்துடன் கண்காணிப்பு மற்றும் அபராதம் போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கழிவுகள் வீசும் செயற்பாடு இன்னும் முற்றாக நிறுத்தப்படாத நிலையில் காலத்தின் தேவை கருதி இந்த செயற்பாட்டினை நிறுத்துவதற்குரிய கடுமையான நடவடிக்கைகளை மேலும் விரிவுபடுத்த நேரிடும் என எச்சரித்ததோடு பொதுமக்கள் பொறுப்புணர்வுடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தியிருக்கிறார் என்ற செய்தி காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். இலங்கையில் முதலீடுகளை செய்வதில் பல்வேறு தடைகள், நிலம் பெறுவது பெரும்பாடு என்கிறார் ஜேர்மன் தூதுவர். இலங்கையில் ஒரு வெளிநாட்டு முதலீட்டாளர் நிலத்தை வாங்குவது மிகவும் கடினமாக உள்ளது. 30 ஆண்டுகள், 50 ஆண்டுகள் அல்லது 70 ஆண்டுகளுக்கு அதை குத்தகைக்கு எடுப்பது தொடர்பில் பல வாத பிரதிவாதங்கள் உள்ளன. ஜேர்மன் முதலீட்டாளர் ஒருவர் இலங்கையில் குத்தகைக்கு நிலத்தை பெற்று முதலீடு செய்யும் போது சங்கடப்படுகின்றார். அதாவது தான் நிறைய பணம் முதலீடு செய்ய வேண்டும், இது ஜேர்மனியில் இருந்து வெகு தொலைவில் உள்ளது, நான் எனக்கு சொந்தமில்லாத நிலத்தில் முதலீடு செய்ய வேண்டுமா என்று ஜேர்மன் முதலீட்டாளர்கள் எண்ணுகின்றனர் என்று இலங்கைக்கான ஜேர்மன் தூதுவர் பீலிக்ஸ் நியூமான் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது வடக்கிலும் தென்னிலங்கையிலும் போதைப் பொருள் சுற்றி வளைப்பு, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி.
தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல், ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு. தேசிய பாதுகாப்பு கேள்விக்குறியாக உள்ளதாகவும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாட்டின் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதாக கூறிய தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. நவம்பர் 5 கூடுகிறது தமிழரசு மத்திய குழு. 2026 வரவு செலவு திட்டத்தை ஆதரிப்பதா எதிர்ப்பதா என தீர்மானம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பலாலியில் காணி விடுவிப்பு உயர்மட்ட கலந்துரையாடல். ரணிலுக்கு எதிரான வழக்கு ஒத்திவைப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் நெத்திகுமார நேற்று பிற்பகல் உத்தரவிட்டுள்ளார் என்கிறதானது செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இலங்கையில் சுபீட்சத்துக்காக கதவுகளை சீனாவின் அடுத்த 5 வருட வளர்ச்சி திறக்கும், இலங்கைக்கான சீன தூதுவர் நம்பிக்கை என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. யாழில் 3 மாதங்கள் நிரம்பிய பெண் குழந்தை உயிரிழப்பு. யாழில் பிறந்து 3 மாதங்களேயான பெண் குழந்தை ஒன்று நேற்று பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளது. கீரிமலை நல்லிணக்கபுரம் பகுதியை சேர்ந்த அரியதாஸ் கஜிஷ்ணவ் என்ற குழந்தையை இவ்வாறு உயிரிழந்துள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. போலீஸ் மா அதிபரை சபைக்கு அழையுங்கள், எதிர்கட்சி கோரிக்கை. அரசு தனியார் பஸ் சேவை குறித்து யாழ்ப்பாணத்தில் நேற்று ஆராய்வு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மாகாண சபைகள் தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி வெல்லும், பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல நம்பிக்கை என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பருத்தித்துறை வைத்தியசாலை முன் வீதி கனரக வாகனங்கள் செல்ல முற்றாக தடை. பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் முன்வீதியில் கனரக வாகனங்கள் செல்வதற்கு முற்றாக தடை விதிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. பரந்தன் பகுதியில் விடுவிக்கப்பட்ட காணி ஆவணம் அரசு அதிபரிடம். கிளிநொச்சி மாவட்டம் கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் பரந்தன் பகுதியிலும் இராணுவத்தினர் வசமிருந்து அண்மையில் விடுவிக்கப்பட்ட 1.5 ஏக்கர் காணிகள் ஆவணம் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் நேற்று கையளிக்கப்பட்டது. வடகிழ் பருவமழை தொடர்பில் முன்னாய்த்த கலந்துரையாடல் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பாடசாலை நேரத்தில் நீடிப்பு, மாணவர்களுக்கு போக்குவரத்து வசதி வழங்குவதற்கு நடவடிக்கை. பாடசாலை கல்வி செயற்பாடுகளுக்கான நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் புதிய நேர அட்டவணையின்படி மாணவர்களுக்கு போக்குவரத்து சேவைகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பாக போக்குவரத்து அமைச்சுடன் ஒப்பந்தம் ஒன்று எட்டப்பட்டுள்ளதாகவும் கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். அதன்படி தற்போது இயக்கப்படும் சிசுசெரிய உட்பட அனைத்து பேருந்து சேவைகளும் பாடசாலை புதிய நேர அட்டவணையின்படி இயக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் தரம் 5 முதல் தரம் 13 வரையிலான அனைத்து வகுப்புகளுக்குமான நேரமும் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதல் பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கப்படுவதாக பிரதியமைச்சர் மதுர செனவிரத்ன கூறியுள்ளார் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மாவீரர் துயிலும் இல்லத்தில் சிரமதான பணிகள் ஆரம்பம். 10,000 கிலோவுக்கு அதிகமான பூசணியை சந்தைப்படுத்த முடியாது அவதிப்படும் விவசாயிகள் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. ஐஸ் போதைப் பொருளுடன் வவுனியா இளைஞன் கைது.
அரசின் வெங்காய கொள்வனவு திட்டம் நிபந்தனைகளால் விவசாயிகள் நெருக்கடி என்கிறதான ஒரு செய்தி. 6 வயது சிறுமியை தகாத முறையில் தொட்ட குதிரை பராமரிப்பாளர் கைது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது போதைக்கு அடிமையானோருக்கு புனர்வாழ்வு அளிக்கப்படும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். போதைக்கு அடிமையான இளைஞர்களை நீதிமன்றம் அனுப்பாமல் அவர்களுக்கு பெற்றோரின் விருப்பத்துக்கு ஏற்றவாறு புனர்வாழ்வு அளிக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். பூநகரி மடத்தடி பிள்ளையார் ஆலயத்திற்கு சென்று வழிபட்ட போது மக்களை சந்தித்து கலந்துரையாடினார். இதன் போது அவர் மேற்கொண்டவாறு கூறியுள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. வன்னி கால்நடை மருத்துவர்களுக்கு வாகன வசதி வழங்கலிலும் முன்னுரிமை என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மணல் அகழ்வில் ஈடுபட்ட 2 டிராக்டர்கள் சிக்கின, சந்தேக நபர் ஒருவரும் கைது. நவம்பர் 21ஆம் தேதி போராட வாருங்கள், சஜித் அணிக்கு மொட்டு அழைப்பு. நுகேகொடையில் எதிர்வரும் நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள அரசாங்க எதிர்ப்பு கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்க வேண்டும் என்று பொதுஜன பெரமுன கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. 4 கட்டிடங்களை நீதி அமைச்சுக்கு வழங்க அமைச்சரவை அனுமதி. நாட்டில் புதிய மேல் மற்றும் நீதிமன்றங்களை துரிதமாக நிறுத்தும் நடவடிக்கைக்காக பொது நிர்வாக அமைச்சின் கட்டுப்பாட்டில் இருந்த 4 கட்டடங்களை நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சுக்கு வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளதாக பதில் அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவி செய்த சட்டத்தரணி கைது. தம்புள்ளை திருமலையை உலகத்தரத்துக்கு உயர்த்துவதற்கு $100 மில்லியன் கடன் ஆசிய அபிவிருத்தி வங்கி ஒப்புதல். போக்குவரத்து அபராதங்களை ஆன்லைனில் செலுத்தும் வசதி. போலீசாரால் அறவிடப்படும் போக்குவரத்து மீறல் அபராதங்களை ஆன்லைனில் செலுத்துவதற்கு அனுமதிக்கும் நடவடிக்கைகள் எதிர்வரும் டிசம்பர் முதல் நாடளாவிய ரீதியில் அமலுக்கு வரும் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலு தெரிவித்துள்ளார். வாகனங்களுக்கு 15% வரி விலைகள் அதிகரிக்கக்கூடும் என்கிறதான செய்தி. கொழும்பு துறைமுகத்தில் ஜப்பானிய போர்க்கப்பல் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது பொத்துவில் மகாவிகாரையை தரிசித்தார் இந்திய தூதுவர் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. சரோஜா விழிப்புணர்வு ஸ்டிக்கர்கள் ஒட்டும் பணி என்கிறதான ஒரு செய்தி. ராணுவ லொரி மோதி டிராக்டர் சாரதி படுகாயம். கடையில் வாங்கிய கேக்கில் பல்லி, சிறார் இருவர் மருத்துவமனையில். பிறந்த நாளுக்கு வாங்கி சென்ற ஐசிங் கேக்கில் இறந்த பல்லி ஒன்று காணப்பட்டமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியதோடு 2 சிறுவர்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, கடந்த திங்கட்கிழமை பிறந்த நாள் கொண்டாடுவதற்காக மஸ்கெலியா நகரத்தில் உள்ள வெதுப்பகம் ஒன்றிலிருந்து ஐசிங் கேக் ஒன்றை வாங்கி சென்றுள்ளனர். அந்த பிறந்த நாள் விழாவில் கேக் வெட்டப்பட்டு அனைவருக்கும் ஊட்டப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மீதமிருந்த கேக்கை பார்த்தபோது அதில் இறந்த நிலையில் பல்லி ஒன்று கிடந்துள்ளது. இதனால் குறித்த கேக்கை சாப்பிட்ட 5 வயது பெண் பிள்ளையும் 3 வயதான ஆண் குழந்தையும் மஸ்கெலிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். இந்த சம்பவம் குறித்து பொது சுகாதார அதிகாரிகள் விசாரணைகள் நடத்தி வருகின்றனர் என்பதான கட்டமிடப்பட்டுள்ள அந்த செய்தி.
கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் 68 வீடுகள் மக்களிடம் கையளிப்பு. தென்னிருவில் பற்றில் இலக்கிய விழா சிறப்பு என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. மகளின் பிறந்த நாளை கொண்டாட மலையில் நடந்து ஏறியவர் மரணம். எல்லமலை பகுதியில் நடந்து சென்று தனது மகளின் 34வது பிறந்த நாளை கொண்டாடிய பிரித்தானிய பிரஜை திடீரென உயிரிழந்துள்ளார். அவர் மாரடைப்பினாலேயே உயிரிழந்துள்ளார் என்று உடல் கூராய்வு அறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ராணுவ பயிற்சியில் கைக்குண்டு வெடிப்பு, 3 படையினர் காயம் என்கிறதான செய்தி. இலங்கை பொருளாதாரம் 2026 3.1% வளர்ச்சி, சர்வதேச நாணய நிதியம் கணிப்பு. இலங்கையின் பொருளாதாரம் அடுத்த ஆண்டு 3.1% வளர்ச்சியடையும் என்று சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக தமிழ்நாடு சென்ற 3 இலங்கையர்கள் நாடு கடத்தல் என்கிறதானது செய்தி. கடலில் மிதந்து வந்த போத்தலினால் புத்தளத்தில் பறிபோன 2 உயிர்கள். புத்தளம் கடலில் மிதந்து வந்து கொண்டிருந்த போத்தலில் இருந்த திரவத்தை அருந்திய 2 பேர் உயிரிழந்துள்ளனர் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த திரவத்தை அருந்திய மேலும் இருவர் தற்போது புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். புத்தளம் நுரைசோலை பகுதியில் உள்ள ஒரு மீன்பிடி வாடியில் இருந்த போது 4 பேர் கொண்ட குழு இந்த திரவத்தை அருந்தியதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் ஒருவர் இறந்ததை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. பழைய முறைமையின் கீழ் மாகாண தேர்தலை நடத்துக ஐக்கிய மக்கள் சக்தி வலியுறுத்து. நாட்டில் மீண்டும் மலேரியா என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. தேசிய புலனாய்வு சேவைக்கு தலைவராக நலிந்த நியங்கோட என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற இன்றைய பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதய நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, பிணை விண்ணப்பத்துக்காக ரணில் தரப்பினால் வழங்கப்பட்ட மருத்துவ அறிக்கையில் மோசடி, நீதிமன்றத்தில் நேற்று கடும் வாதம், மீளாய்வு மருத்துவ அறிக்கை. பிணை கோருவதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட மருத்துவ அறிக்கையில் மோசடிகள் உள்ளன என்ற சந்தேகம் நீதிமன்றத்துக்கு நேற்று வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதையடுத்து அந்த மருத்துவ அறிக்கையை மீளாய்வு செய்யுமாறும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது என்ற செய்தி பிரதான செய்தியாக இருக்கிறது. அதற்கு முச்சந்தி முரளியுடைய கருத்தாக, எல்லாத்திலேயும் நரித்தனம் செய்தவர் கடைசியில எதிரையும் அதை செய்துட்டார் போல என்று முச்சந்தி முரளியுடைய கருத்து காணப்படுகிறது. தொடர்ச்சியாக கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் வடக்கு மாகாண சபையை திசை காட்டியே கைப்பற்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவிப்பு என்ற செய்தியும், அரசு சபையில் 8547 வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அனுமதி என்ற ஒரு செய்தி, அதேபோல யாழ் நகர் பகுதிகளில் போதைப் பொருட்களுடன் நடமாடிய நால்வர் நேற்றும் கைது என்ற செய்தியும் காணப்படுகிறது. நாளை மறுதினம் முதல் வெடி கொளுத்த தடை, பருத்தித்துறை நகரசபை அதிரடி முடிவு என்ற செய்தி கட்டமிடப்பட்ட செய்தியாக காணப்படுகிறது.
நல்லூர் பிரதேச சபை பகுதிகளில் கழிவுகளை வீசுவோர் மீது பாய்கின்றது நடவடிக்கை, 11 இடங்களில் தொடர் கண்காணிப்பு என்ற செய்தியும், கிளிநொச்சி பரந்தனில் ராணுவ பிடியில் இருந்த தனியார் காணி விடுவிப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. இவை உதயனுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் 2 லட்சத்துக்கும் அதிக மாணவர்கள் கொழும்பில் போதைக்கு அடிமை, சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவிப்பு. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருள் பாவனை சடுதியாக அதிகரித்திருக்கிறது. கொழும்பு மாவட்டத்தில் மட்டும் 2,30,982 மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி உள்ளனர் என்று சிறைச்சாலை ஆணையாளர் ஜகத் வீரசிங்க தெரிவித்திருக்கிறார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. பீதியில் உருவாகியதே எதிரணிகள் கூட்டணி, சவால் இல்லை என்கிறது அரசாங்கம். 8,547 வெற்றிடங்களுக்கு அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு அனுமதித்தது அமைச்சரவை. அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செயல்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் பணிக்குழா முகாமைத்துவத்திற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் விதந்துறைகளின் அடிப்படையில் 22 துறைகளில் சுமார் 8,547 ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறார்கள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உதயனுடைய ஆசிரியர் தலையங்கமாக கல்விக்கு தேவை கால நீட்சி அல்ல என்ற தலைப்பிலே ஆசிரியர் தலையங்கம். அதேபோல இந்திய அரசாங்கத்தால் கிழக்கு மாகாண அபிவிருத்திக்கு ரூபாய் 2,371.83 மில்லியன் நன்கொடை என்ற செய்தியும், இலங்கை இனவழிப்பு தொடர்பில் சர்வதேச விசாரணைகளை முன்னெடுக்க சுவிஸ் அரசு ஆதரவளிக்க வேண்டும், அந்நாட்டின் சமூக ஜனநாயக கட்சி தீர்மானம். இலங்கையில் இடம்பெற்ற இனவழிப்பு தொடர்பில் சர்வதேச விசாரணையை மேற்கொள்வதற்கு சுவிஸ்லாந்து அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்றும் பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் சுவிஸ்லாந்து சமூக ஜனநாயக கட்சி அதன் மாநாட்டில் ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்ற செய்தி. சந்தைப்படுத்தலின்றி பூசணிக்காய்கள் தேக்கம், விவசாயிகள் அவதி. அதிகமான பூசணிக்காய்கள் சந்தைப்படுத்தலின்றி தேங்கி பழுதடைந்து வருகின்றன என முல்லைத்தீவு விவசாயிகள் கவலை வெளியிட்டிருக்கிறார்கள். முல்லைத்தீவு மாவட்டம் சுதந்திரபுரம் குழனியை சேர்ந்த விவசாயி ஒருவர் அறுவடை செய்த சுமார் 10,000 கிலோவுக்கு அதிகமான பூசணிக்காய் சந்தைப்படுத்தலின்மையால் தேங்கி இருக்கிறது என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அதே போல உதயனுடைய இறுதி பக்க செய்திகளுக்குள் குற்றச் செயல்களில் ஈடுபட்டோர் வெளிநாடுகளில் பதுங்க முடியாது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் திட்டவட்டம். வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர்களை நாட்டுக்கு கொண்டு வந்து சட்டத்தின் முன் நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். அரச தொலைக்காட்சி அலைவரிசைக்கு வழங்கிய நேர்காணலில் அமைச்சர் இதனை தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில் 216 பேருக்கு எதிராக சிவப்பு பிடிவிராந்து பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் பாதாள குழுவை சேர்ந்தவர்கள் அல்ல. சுமார் 82 பேரே பாதாள குழுக்களுடன் தொடர்புடையவர்கள். பாதாள குழுவை சேர்ந்தவர்கள் 17 பேர் இதுவரையில் நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். பாதாள குழுவை சேர்ந்தவர்களில் அதிகமானோர் துபாயில் இருக்கின்றனர். சிலர் வெளிநாட்டு சிறைகளில் இருக்கிறார்கள். இவர்களை கொண்டு வருவதற்குரிய ராஜதந்திர நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. இந்தோனேசியாவில் முன்னெடுக்கப்பட்டது போல எதிர்காலத்தில் நடவடிக்கைகள் இடம்பெறும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. நெடுஞ்சாலைகளுக்கு பாதுகாப்பு கேமராக்கள் என்ற செய்தியும், வலிகாமம் மேற்கில் இன்று மின்தடை, மின்மாற்றிகளில் இடம்பெறும் திருத்தம் மற்றும் பராமரிப்பு பணிகள் காரணமாக வலிகாமம் மேற்கு பிரதேசத்திற்குட்பட சில பகுதிகளில் இன்று மின்தடை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி வட்டு வடக்கு மற்றும் வட்டு மேற்கு, சங்கரத்தை, சித்தங்கேணி, துணவியின் ஒரு பகுதி, அராலி வடக்கின் ஒரு பகுதி ஆகிய பகுதியிலேயே இன்று காலை 8:30 மணி முதல் மாலை 5 மணி வரை மின்சாரம் தடைப்பட்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிற என்ற செய்திகள் உதயனுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. இவைதான் இன்றைக்கு புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முதன்மை செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவெளிக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.